Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
வணக்கம். தமிழக ஆளுநர் வழக்கில் உச்சநீதிமன்றத்திடம் பதினான்கு கேள்விகளை கேட்ட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்க அரசியல் சாசனத்தில் கால நிர்ணயம் இல்லாத போது உச்ச நீதிமன்றம் நிர்ணயிக்க முடியுமா? குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்திடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மசோதா அனுமதிக்கு கால நிர்ணயம் தமிழக அரசு வழ பார்த்தோமேனால் ஆளுநரிடம் வந்து உச்ச நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை முன்வைத்தது. இந்த நிலையில் ஜனாதிபதி உச்ச நீதிமன்றத்திடம் பதினான்கு கேள்விகளை கேட்டிருக்கிறார். மசோதாக்கள் மீது ஜனாதிபதி மூன்று மாதத்திலும் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டது. இது தொடர்பாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்திடம் பதினான்கு கேள்விகள் எழுப்பி கூடுதல் விளக்கம் கேட்டுள்ளார். மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்க அரசியல் சாசனத்தில் கால நிர்ணயம் இல்லாத போது உச்ச நீதிமன்றத்தில் நிர்ணயிக்க முடியுமா என்றும் பல்வேறு கேள்விகளை தற்பொழுது அவர் கேட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பு குடியரசுத் தலைவர்கள் இது போன்ற கேள்விகளை முன்வைத்தார்களா என்று தெரியாத நிலையில் தற்பொழுது இது போன்ற ஒரு கேள்விகளை கேட்டிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.